வணக்கம், நான் லாவண்யா, Kusili Family அனைவரையும் வரவேற்கிறேன். லாஸ்ட் வீடியோல வந்து வேல்முருகன் ஐயாவை பத்தி போட்டிருந்தோம் இல்லையா, நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அதுல வந்து பெண் பிள்ளைகள் பெண்கள் கமெண்ட்ஸ் பண்ணதை விட ஆண்களும் ஆண் பிள்ளைகளும் தந்தைமார்களும் அதிகமா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. காரணம் என்னன்னா, பெண்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது பெண்களே ரியாக்ட் ஆகிறத விட ஆண்கள் ரியாக்ட் ஆகும் போது நம்மள நம்மளை காப்பாத்துறதுக்கு இருக்காங்க அப்படின்ற ஒரு சப்போர்ட் இருக்கும் பாத்தீங்களா, ஒரு சேஃப்டி இருக்கும் பாத்தீங்களா. அது நிஜமாவே வரவேற்கத்தக்கது. அத்தனை நல்லுள்ளங்கள் கொண்ட அத்தனை ஆண்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய சல்யூட். திரு வேல்முருகன் ஐயா நம்ம வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருந்தோம், பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருந்தோம். ஆனா அவர் என்ன பண்ணாரு, எங்களை வந்து மிரட்டாதீங்க, நாங்க வந்து எந்த விஷயத்துக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், இந்த ரசிகர்கள் கூட்டம்லாம் எங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் எல்லாம் ஒரு காலத்துல முந்திரி காட்டுல வந்து தலைகீழ தொங்க விட்டவங்க, இப்பதான் வெள்ளை சட்டை போட்டு சுத்துறோம் அப்படின்னு சொல்லி கெத்தா அதுவும் நியூஸ் சேனல் தான் மென்ஷன் பண்றாரு. ஒரு கட்சியோட தலைவர், அதுவும் பல தொண்டர்களை வழி நடத்த வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறவர், அவர் பேசுற பேச்சாங்க. உங்களுடைய பாஸ்ட்ல உங்களுடைய இறந்த காலத்துல நீங்க எப்படி இருந்தீங்க, அதாவது நீங்க ஒரு நல்வழியில இல்ல அப்படின்னா அதை நீங்க மறந்துட்டு இப்ப இருக்கிற நல்வழியை மட்டும் எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். ஆனா நீங்க அதை மென்ஷன் பண்ணி இங்க இப்ப நான் இப்படி இருக்கேன், ஆனா நான் அப்போ அப்படி இருந்தேன்னு பெருமையா சொல்லிக்கிறீங்க அப்படின்னா அது பெருமைக்குரிய விஷயம் கிடையாது. அதனால தயவு செய்து வேற எங்கேயாவது மீடியால பேசும்போது யோசிச்சு பேசுங்க. நீங்க உங்களே புகழ்ந்துக்கிறதா நினைச்சுக்கிட்டு தேவையில்லாம உங்களை நீங்களே இறக்கி கீழே போட்டுக்காதீங்க. அவங்களுடைய தொண்டர்கள்ன்ற பேர்ல, அவங்க சப்போர்ட்டர்ஸ்ன்ற பேர்ல நிறைய பேர் யூடியூப்ல பேசுறாங்க. இந்த இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் இந்த கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கும்போது நிறைய பேர் பேசுறாங்க. அத்தனை பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே லைனை தான் பேசுறாங்க. அது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவர் வந்து எவ்வளவு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, எவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்காரு, அது பண்ணிருக்காரு, இது பண்ணிருக்காரு, இருபது வருஷம் நாற்பது வருஷம் அப்படின்னு சொல்லி கணக்கு சொல்லி சொல்றாங்க. இத்தனை நல்ல விஷயங்கள் பண்ண அவருக்கு இந்த ஒரு வார்த்தை போதும். இந்த ஒரு வார்த்தை மொத்தமா தூக்கி கீழே போட்டுரும். அது யோசிக்க தோணலை பாத்தீங்களா? நீங்க அவ்வளவு பண்ண நல்ல விஷயம் நிக்காதுங்க. எப்பயுமே நீங்க செய்யற ஒரு கெட்ட விஷயம் மட்டும்தான் பூதாகாரமா தெரியும். அது கெட்டதுன்னு இன்னும் நம்ப முடியாம இருக்காங்க அவங்க. ஆக்சுவலி அது எங்க தலைவர் பேசுனது தப்பே கிடையாது. அவர் தப்பே சொல்லலைங்க, அவர் நோக்கம் தப்பு இல்லைங்க. விஜய வந்து நாங்க தப்பா சொல்லவே இல்லைங்க. நாங்க பேசுனது என்னன்னா, பண்பாடு சீரழிவு நடக்குது, இத வந்து நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு தான் நாங்க சொல்றோம் அப்படின்றாங்க. கடைசி வரைக்கும் முட்டு கொடுத்துட்டே இருக்காங்களே தவிர அந்த பாயிண்ட்டுக்குள்ள போகவே மாட்டேங்கிறாங்க. வெளியே இருந்துகிட்டே இல்ல இல்ல அது தப்பே கிடையாது. என்ன சொல்ல வர்றாரு, பண்பாட்டு சீரழிவு ஆகுது, பெண்கள் போய் கட்டிப்பிடிக்கிறதால முத்தம் கொடுக்கறதால நாளைக்கு ஒரு ஆண் பிள்ளையை கட்டும் போது அது பண்பாட்டு சீரழிவு, அந்த ஆண் மகனுக்கு இழுக்கு. இப்போ இந்த பெண் பிள்ளைய பத்தி பேசும்போது உங்களுக்கு வந்து பண்பாட்டு சீரழிவுலாம் ஞாபகம் வருது. சரி, இப்ப ரீசெண்டா வந்து ராணிப்பேட்ல எண்பது வயது மூதாட்டி பத்தொன்பது வயது இளைஞன் போதையில இழுத்துட்டு போயிட்டு நாசமாக்கி கொன்னுட்டார். அந்த பையனுக்கு பண்பாட்டு சீரழிவு பத்தி சொல்லி கொடுக்க மாட்டீங்களா?
கலாச்சார சீர்கேடை பத்தி சொல்லி கொடுக்க மாட்டீங்களா? ஏன் ஆண் பிள்ளைகளுக்கு கலாச்சார சீர்கேடு, பண்பாட்டு சீரழிவு கிடையாதா? பெண் பிள்ளைகள் மட்டும்தான் இதுக்கு விதிவிலக்கா? உங்க ஊர்ல அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்களா? எங்க ஊர்ல வந்து எல்லாருக்குமே எல்லாருமே ஆண் பெண் எல்லா பாலினமும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம்தான் அது. பண்பாட்டு சீரழிவுன்றது நம்ம கையில இருக்கு. ஒரு ஆண் கையில, ஒரு பெண் கையில, ஒரு குடும்பத்து கையில, மக்கள் கையில, இதை நடத்துற கவர்மெண்ட் கையில, இத்தனை பேர் கையில இருக்கு பண்பாட்டு சீரழிவும் நடக்காம பாத்துக்கிறதுக்கு. இது எல்லா பக்கமும் வேலை செய்யணும். நீங்க ஒரு பர்டிகுலர் பெண்களை மட்டும் தானே கார்னர் பண்ணி பேசுறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள்லாம் இப்படித்தாங்க இருக்கணும், அடுக்கலையை விட்டு நீ ஏன் வெளியே வர அப்படின்னு கேக்குற கும்பல் தான் நீங்க எல்லாம். உடனே வந்து முட்டு கட்டிக்கிட்டு இல்ல இல்ல அவர் அப்படியெல்லாம் பேசவே இல்லை, எவ்வளவு ஹெல்ப் பண்றாரு, அதெல்லாம் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. ஐயா ஒரு வார்த்தை, ஆமா பெண்கள் நான் அப்படி சொல்லல, அப்படி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம். ஆனா அதையும் தாண்டி ஒரு கான்ட்ரவர்சியா திருப்பியும் ஒரு வார்த்தை விட்டீங்க. அடுத்து இப்போ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. என்னன்னா, கமல் அவர்களின் தக் லைஃப் படம் கர்நாடகால ரிலீஸ் பண்ணப்படல. ஏன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தையால, அந்த மொழி பிரச்சனையால அங்க ரிலீஸ் பண்ண முடியாது சொல்லிட்டாங்க. கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு இவர் வந்து இப்போ விஜய் அவர்கள் அவர் வந்து இவர் பேசிட்டாரு. இவங்களை வந்து விஜய் சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே வந்து வச்சு செய்யறாங்க அந்த காண்டு. இதுல வந்து இவர் என்ன பண்றாரு, ஜனநாயகனும் நாங்க ரிலீஸ் பண்ண விட மாட்டோம், ரிலீஸ் பண்ணீங்கன்னா பெரிய பெரிய பிரச்சனைகள் பண்ணுவோம். ஏன்னா இதோட தயாரிப்பாளர் கர்நாடகாவை சேர்ந்தவர். கர்நாடகால இருந்து வர விஷயங்களை நம்ம வந்து தடுக்கணும்னு நினைச்சிருந்தா இந்நேரத்துக்கு கவர்மெண்ட் தடுத்திருக்காதா? நீங்க நீங்க யோசிக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு முன்னாடி கவர்மெண்ட் யோசிச்சிருக்கும். கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா? ஏன் டிஎம்கேவோட கூட்டணி தானே கமல் அவர்கள் வச்சிருக்காரு, இத பத்தி அவங்க ஒண்ணுமே பேசலையே. நீங்க வந்து என்னடான்னா விஜய் அவர்களோட படத்தை நிறுத்துறேன்னு பேசிட்டு இருக்கீங்க. இவ்வளவு கூட நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. தயவு செய்து இந்த மாதிரி முட்டாள்தனமான ஏதாவது யோசனைகள் இருந்தா தூக்கி ஓர வச்சுட்டு மக்களுக்கு என்ன நல்லது பண்ணலாம், நம்மள வந்து மக்கள் நம்பணும்னா நம்ம என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு இறங்கி செய்யுங்க. டிவிகே வச்சுக்கிட்டு நீங்க வந்து அரசியல் செய்யணும்னு நினைக்காதீங்க. அதே போல நிறைய பேருக்கு சொல்லிக்கிறேன், இவங்க டிவிகே கிடையாது, இவங்க டி வா கே. அதனால டி வா கேவை வந்து டிவிகேவோட கம்பேர் பண்ணாதீங்க. டிவிகே வந்து புல்லட் ட்ரெயின் மாதிரி ஓடிட்டு இருக்கு. அதை நீங்க வந்து நடுவுல ஒரு கல்லை வச்சு ட்ரெயினை கவுக்கலான்ற மாதிரி நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஒன்னும் வேலைக்கு ஆகாதுங்க. முடிஞ்சா உங்க கட்சியை மேம்படுத்த என்னென்ன செய்யணும், உங்க தொண்டர்களை மேம்படுத்த என்னென்ன செய்யணும், எப்படி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு யோசிச்சுக்கோ. இன்னைக்கு கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா, குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்துல வந்து போக்சோ சட்டத்தின் கீழே புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகாரை வந்து ஆன்லைன் மூலமா திரு ஆதித்ய சோழன், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர், வழக்கறிஞர், இவர் வந்து புகார் அளிச்சிருக்காரு. போக்சோ சட்டத்தின் கீழே இந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணிக்கோங்க அப்படின்னு புகார் தெரிவிச்சிருக்காரு. புகாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குன்னு இன்ஃபர்மேஷன் வந்தாச்சு. எப்பயுமே பேசும்போது நாவடக்கம் ரொம்ப முக்கியம். எங்க முன்னாடி வாங்க, நாங்க உங்களுக்கு ஒண்டி கொண்டியா வந்து டிபேட் பண்றோம், விஜய் அவர்களை வந்து நேரா பேச சொல்லுங்க, அவர் ஏன் உங்ககிட்ட வந்து பேசணும்? அவருக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு. ரேஸ்ல அவரு பிளஸ் டிஎம்கேன்னு தான் அவர் சொல்லிட்டாரு. நீங்க எல்லாம் ரேஸ்க்குள்ள பக்கத்துல கூட வர முடியாது. நீங்க உங்க கட்சி பேரை காட்டணும்ன்றதுக்காக, உங்க கட்சி பேரை வந்து பிரபலம் அடைய வைக்கிறதுக்காக சில வேலைகள் பண்றீங்க இல்லையா, அதை மக்களுக்கு நல்லது செய்யறதுல பயன்படுத்துனீங்கன்னா நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கும். திரு வேல்முருகன் அவர்கள் வந்து என்ன சொன்னாருன்னா, அவரை வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி பாராட்டினாங்க வேறையா, இந்த மாதிரி விஷயம் பேசுனீங்க, ரொம்ப நல்லது சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அவங்கள சார்ந்தவங்களுக்கும் அவங்க எல்லாருக்கும் நான் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். ஒரு அண்ணன் தங்கை பாசம்ன்றது கூட பிறந்த அண்ணன் கிட்ட மட்டும்தான் வரணும்னு அவசியம் கிடையாது. உண்மையான பாசம் யாரு நம்மளை ப்ரொடெக்ட் பண்றாங்களோ, யாரு நம்ம வந்து பத்திரமா பாத்துப்பாங்கன்னு நமக்கு ஒரு ஒரு ஃபீல் இருக்கும் பாத்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே நமக்கு நல்ல அண்ணன்களா தான் இருப்பாங்க. அதுக்கு கூட பிறக்கணும்னு அவசியமே கிடையாது. பக்கத்து வீட்டுல இருந்திருக்க வளர்ந்துருக்கலாம், அவர் ஒரு பாசமா நடந்துக்கலாம், இல்ல வெளியே ஊர் வெளியே எங்கேயாவது நமக்கு பழக்கமா இருக்கலாம், நல்ல ஒரு அண்ணனா இருக்கலாம். ஆபீஸ்ல நிறைய இடத்துல அந்த மாதிரி நல்ல அண்ணன்மார்கள் நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் ஒரு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும், அயனாவரத்துல ரயில்வே காலனில இருந்தோம். அந்த ஸ்ட்ரீட் முனையில வந்து அப்பேன் அண்ணான்னுட்டு, நான் இதை ஏன் மென்ஷன் பண்றேன்னா, அந்த அண்ணனை நாங்க அதுக்கப்புறம் பார்க்கல. எங்கேயாவது இந்த வீடியோ பார்த்து சப்போஸ் இருந்தீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நான் உங்களை கான்டாக்ட் பண்றேன். அவர் பேர் அப்பேன், அப்பேன் அண்ணா நாங்க கூப்பிடுவோம். அந்த அண்ணா வந்து சைக்கிள் ஷாப் வச்சிருந்தாரு. வீட்டுக்கு வந்து வந்துட்டு போவாரு. எங்க வீட்டுல ரொம்ப கனெக்டடா இருப்பாரு, அம்மா அப்பா எல்லார் கூடயுமே. நானும் என் தங்கச்சியும் ரொம்ப நல்லா விளையாடுவோம். அவர் வந்து குழந்தைங்களோட குழந்தைங்களா விளையாடுவாரு, சேஃபா கூட்டிட்டு போவாரு, சேஃபா கூட்டிட்டு வருவாரு டியூஷன்ல இருந்து, இதெல்லாம் பத்திரமா பாத்துப்பாரு. ஒரு நாள் நாங்க எல்லாருமே பீச்சுக்கு ஃபேமிலியா போனோம். ஒரு நாலஞ்சு ஃபேமிலியா போகும்போது அவர் எங்க கூட வந்திருந்தாரு. பசங்க எல்லாரும் குட்டி பசங்க அந்தந்த ஃபேமிலியில இருப்பாங்க இல்லையா, எல்லாம் போய் பீச்ல விளையாடிட்டு ரிட்டர்ன் வரும்போது எல்லாம் டயர்ட். அவர் கூட இந்த பக்கம் நானு, இந்த பக்கம் என் தங்கை, ரெண்டு பேரும் உட்காந்துட்டு வரோம். எங்க தோள் மேல கையை போட்டுட்டு எல்லாம் டயர்டா படுத்து தூங்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் ஒரு கிழக்கட்டை என்னை வந்து இடிக்க ஆரம்பிச்சு, அதாவது அவன் கை மேல வைக்க ஆரம்பிக்கிறான். எனக்கு என்னமோ மாதிரி இருந்ததுன்னு எழுந்து இப்படி பாக்குறேன். இப்படி பார்க்கும்போது என்னுடைய அசைவை வச்சு இந்த அண்ணா கண்டுபிடிச்சிட்டாரு. இப்படி பார்த்தாரு. அவர் கவனிச்சதை பார்த்ததும் அந்த கிழவன் வந்து நகர்ந்து போயிட்டு, அப்போ அம்மா நீ படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு படுக்க சொல்லிட்டு கைய வந்து ப்ரொடெக்ட் மாதிரி பண்ணிக்கிட்டாரு. அந்த மாதிரி நல்லுள்ளங்களும் இந்த உலகத்துல இருக்காங்கன்னு சொல்றதுக்கு தான் இதை சொல்றது. அதே போல தமிழக வெற்றி கழகத்தையே சொல்றேன். கட்சி ஆபீஸ் ஆண்ட போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு நிறைய அண்ணன்மார்கள், நிறைய சகோதரர்கள், நிறைய தம்பிகள், எத்தனை பேர் தெரியுமா, அவ்வளவு பத்திரமா பாத்துக்கிறாங்க. ஒரு பிரச்சனை இல்லாம, அம்மா நீங்க இப்படி நில்லுங்க, அம்மா இதை பாத்துக்கோங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல இல்ல அப்படின்னு விசாரிச்சு விசாரிச்சு பார்த்து பார்த்து பண்றாங்க. நீங்க என்னடான்னா சர்வசாதாரணமா ஒரு மாதிரி சேத்தள்ளி தெளிக்கிற மாதிரி வார்த்தைகளை விட்டு போயிட்டே இருக்கீங்க. சோ தயவு செய்து புரிஞ்சுக்கோ, காலம் முன்னேறிக்கிட்டே இருக்கு. நீங்க இன்னும் பின்னோக்கியே நிக்காதீங்க. நிறைய மாறுது. ஒரு சின்ன தொடுதல் உங்களுக்கு தவறா தெரியுது அப்படின்னா மாற வேண்டியது நாங்க இல்ல, நீங்க. இப்ப பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் இன்னும் வலுவடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. பணிகள் மும்முரமா நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிப்போம். இந்த மாதிரி அல்லு சில்லுகள் பண்றதை பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், அதையும் நம்ம எதிர்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.